வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. உலக அமைதி அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பேசலாம், ஆனால் நடைமுறையில் இது சாத்தியமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்களே இதற்கான பதிலை ஒரு கவிதையில் சந்தேகத்திற்கு பதில் என்ற தலைப்பின் கீழ் உலக சமாதானம் என்ற அதிகாரத்திலே கொடுத்திருப்பார்கள். கவிதை இதுதான். கனவு பகலில் காண்பது ஒக்கும் இந்த கற்பனைக்கே எட்டாத திட்டம் என்று தனது கருத்து உயர்வுக்கு ஏற்ப பேசி தர்க்கிக்கும் நண்பருக்கு எடுத்துச் சொல்வேன். அதாவது இந்த உலக அமைதி என்பது கனவுல பகல் காண்பது, கற்பனைக்கே எட்டாது என்று யார் இதை ஆர்கியூ பண்ணி கேட்கிறார்களோ அவர்களுக்கு எடுத்துச் சொல்வேன். என்னது? உனது கருத்துக்கு எட்டாது, என் வாழ்நாளில் உருவான நிகழ்ச்சிகளை எண்ணிப்பாரீர். மன உறுதி கொண்டு எதிர்பார்த்து இருந்தவற்றில் மாறியதும் உண்டு அன்றோ, இதற்கு என் சொல்வீர் அப்படின்னு கவிதையை முடிச்சிருப்பார். என் வாழ்க்கையில நான் என்ன எதிர்பார்த்து செய்தேனோ எத்தனை மாறி இருக்கிறது, அப்படி என்றால் இது ஏன் நடக்காது? இங்கே மன உறுதியோடு மகரிஷி எடுத்த முயற்சிகளின் காரணமாக மாற்றங்களை பார்த்து கொண்டிருப்பதனால்தான் நாம் இந்த தலைப்பை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக சாத்தியமே உலக அமைதி, உலக சமாதானம் என்பது. மகரிஷி அவர்கள் இன்னொரு கவிதையிலே பல துறைகள் பழுதாய் போச்சு, காப்பதற்கு பெருமளவில் மாற்ற வேண்டும் என்ற ஒரு காரணத்தையும் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் எழுதிய ஒரு கவிதையிலே நூற்றம்பது ஆண்டுகளுக்குள் ஓர் உலக ஆட்சி அமுலாய் நிற்கும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது நூற்றம்பது வருஷத்துல நாள் அதிகம் என்று நினைந்து, அதாவது ரொம்ப வருஷம் ஆகுமா என்று நினைந்து ஆதரவாளர் சோர்வு கொள்வார், நீங்க டயர்ட் ஆயிடக்கூடாது, அதனால்தான் இந்த கேள்வியே வேண்டும் என்று நான் விரும்பி கணிக்கவில்லை, விரிந்து நின்று ஆய்ந்து கண்ட முடிவு ஈது என்று அதிலே விளக்கம் சொல்கிறார்கள். அதாவது நான் இதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நான் விரும்பி கணிக்கவில்லை, விரிந்து நின்று ஆய்ந்து கண்ட ஆராய்ச்சியோட முடிவு. அதாவது
ரெண்டாயிரத்தி நூற்றி ஐந்தாம் ஆண்டிற்கு உள்ளாகவே உலக சமாதானம், உலக அமைதி ஏற்பட்டுவிடும் என்று மகரிஷி கணக்கிட்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நூத்தொன்பது வருடம் அப்படின்னு சொல்லுவதற்கு பதிலாக ரெண்டாயிரத்தி நூத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் உலக சமாதானம் ஏற்பட்டுவிடும் என்ற எண்ணத்தை நாம் மிக அதிக அளவிலே வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
ரெண்டாவது விஷயம், தனி மனித அமைதியில் நான் வாழ அத்தனை முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். ஏன்? மூன்றாவது விஷயம், குடும்ப அமைதி, அப்பதான் அது கிடைக்கும். என் குடும்பத்தில் அதை நான் நிலைநாட்ட வேண்டும். இதுவே திரட்சி முறையில் சமுதாயம் முழுவதும் பரவ வேண்டும். நான்காவது விஷயம், சமுதாயம் அமைதி கிடைத்திட குடும்ப அமைதியே வழி வகுக்கும். அஞ்சாவது விஷயம், நான் பெற்ற அம் அமைதியை இவ்வையகம் பெருக மகரிஷி கொடுத்திருக்கிற அந்த வாழ்க்கை கல்வியை அனைவருக்கும் எடுத்துச் சொல்ல நம்மால் இயன்ற அளவு உதவி செய்ய வேண்டும். ஆறாவது விஷயம், மகரிஷி அவர்கள் சிற்றறிவு கேட்டால் பேரறிவு கொடுக்கும் என்ற இயற்கை விதி நமக்கு தெரியும். ஆயிரம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கிராமத்தில் ஐநூறு பேர் சேர்ந்து எங்கள் கிராமத்திற்கு பஸ் வசதி தேவை என அமைதியாக சாலை மறியலில் உட்கார்ந்து கேட்டால் அரசாங்கம் ஆவண செய்கிறது. அரசாங்கம் கூட செய்யாமலும் இருக்கலாம், தாமதமும் செய்யலாம். ஆனால் உலக மக்கள் தொகை எண்ணூத்தி இருபது கோடி பேர் என்றால் அதில் முன்னூறு கோடி மக்களாவது உலக அமைதி வேண்டும் என மனதளவில் தமது எண்ணத்தை வலிமைப்படுத்தினால் இயற்கை கண்டிப்பாக உலக அமைதியை ஏற்படுத்தியே ஆக வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் உலக அமைதிக்கான எண்ணத்தை வலிமைப்படுத்துவோம். அதற்கு மனதை பிரபஞ்சம் வரை விரித்து வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற தாரக மந்திரத்தை பயன்படுத்துவோம். உலக அமைதிக்கு நாம் அமைதியோடு வாழ்வோம். அந்நாள் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் அது வந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு முயற்சிப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.